இந்துக்களே நாம் வாழ, நம் வாரிசுகள் வாழ, இந்துக்களே ஒருங்கிணைந்து போராடுவோம். வங்கதேசத்தில் இந்து நாடு உருவாக்குவோம். இந்தியாவை இந்து நாடு ஆக்குவோம். குறள்: பகையென்னும் பண்பிலதனை ஒருவன் நகையேயம் வேண்டாற் பாற்று அன்று. விளக்கவுரை: மதவெறி பகை எனப்படும் பண்பற்ற ஒன்று விளையாட்டிலும் கூட விரும்பத்தக்கது அன்று. வங்கதேசத்தில் இந்துக்களை படுகொலை செய்தால், அடித்து விரட்டினால் இந்துக்களுக்கு உதவ இந்தியா உள்ளது. இந்துக்கள் குடியேறி வாழ இந்தியா உள்ளது. இந்தியாவில் இந்துக்களை படுகொலை செய்தால், அடித்து விரட்டினால் இந்துக்களுக்கு உதவ, இந்துக்கள் குடியேறி வாழ எந்த நாடும் இல்லை. ஆகவே இந்துக்களே நாம் வாழ, நம் வாரிசுகள் வாழ, இந்துக்களே ஒருங்கிணைந்து போராடுவோம். வங்கதேசத்தில் இந்து நாடு உருவாக்குவோம். இந்தியாவை இந்து நாடு ஆக்குவோம். உலகில் நூறு நாடுகள் கொண்ட ஒரு வெளிநாட்டு மதம் ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி இந்து மக்களை பாவிகள் என்றும், இந்து இறைவன்களை சாத்தான்கள் என்றும், இந்து மக்களிடையே ஜாதி மோதலை உருவாக்கி மதமாற்றம் செய்தும், இந்துக்களின் நிலங்களை குத்தகை எடுத்து அபகரித்தும் அதர்ம வழிகளில் ஆக்கிரமிக்கும் செயல்களை செய்கிறது. உலகில் ஐம்பது நாடுகள் கொண்ட ஒரு வெளிநாட்டு மதம் சகோதரத்துவம் என்று சொல்லி இந்துக்களிடையே திருட்டு வழியில் ஊடுருவியும், இந்துக்களை படுகொலை செய்தும், இந்துக்களை விரட்டியும், இந்துக்களின் வீடுகளை நிலங்களை அபகரித்தும் அதர்ம வழிகளில் ஆக்கிரமிக்கும் செயல்களை செய்கிறது. இந்துக்களே நாம் வாழ, நம் வாரிசுகள் வாழ, இந்துக்களே ஒருங்கிணைந்து போராடுவோம். வங்கதேசத்தில் இந்து நாடு உருவாக்குவோம். இந்தியாவை இந்து நாடு ஆக்குவோம்.